அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஹெல்த் இன்சூரன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு அ- அறுவை சிகிச்சையோட செலவு வந்து அஞ்சு லட்சம்னா, அடுத்த வருஷம் வந்து அதே அறுவை சிகிச்சைக்கு வந்து அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் வந்து செலவாகும். இதற்கு காரணம் நம் நாட்டில் நிலவும் மருத்துவ பணவீக்கம் தான். அதாவது மெடிக்கல் இன்ஃப்ளேஷன் சொல்லுவாங்க. இதனால தான் நாட்டை எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் மக்கள் ஒரு பெரிய மருத்துவமனையில் பில் வந்தாலே ஏழையாகும் நிலைமையில் வந்து இருக்காங்க. உங்கள் வாழ்நாள் முழுவதும் சேமித்த பணம், ஓய்வுக்கான பணம், பிள்ளைகளின் திருமணத்துக்கு சேர்த்த பணம், கல்விக்காக சேர்த்த பணம் எல்லாமே ஒரே நொடியில் வந்து காலியாயிரும். உங்களுக்கு தரமான மருத்துவ வசதி அளிப்பது அரசோட கடமை. ஆனால் அரசு உங்களை மருத்துவ காப்பீடு எடுக்க சொல்லி வரி சலுகை அளிக்கிறது. இதன் மூலம் எங்களை நம்ப வேண்டாம், காப்பீடு எடுத்துக்கொடுங்க என்று மறைமுகமாக சொல்கிறது. வேடிக்கை என்னவென்றால், காப்பீடு எடுத்த பிறகு உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் என்பதால் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. காப்பீடு ஆவணங்கள் மிக நீளமாக இருப்பதால் யாரும் படிப்பதில்லை. இதை பயன்படுத்தி நிறுவனங்கள் சில நிபந்தனைகளை மறைத்து விற்கின்றன. நீங்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு கிளைம் செய்யும்போது இந்த சிகிச்சை உங்கள் பாலிசியில் இல்லை என்று கூறி நிராகரிக்க பார்ப்பார்கள். நீங்கள் ஏமாற்றப்பட்டதாக உணர்வீர்கள். ஆனால் அதை எப்படி நிரூபிப்பீங்க? சில சமயங்களில் பாலிசியில் இருந்தும் நிறுவன ஊழியர்கள் கராராக நடந்து கொண்டு பணத்தை தர மறுப்பார்கள். சமீபத்தில் ஒருவருக்கு இப்படி நடந்தது. விஷயம் சமூக வலைத்தளங்களில் வைரலான பிறகுதான் அவருக்கு பணம் கிடைத்தது. நான் காப்பீடு நிறுவனங்களின் வாடிக்கையாளராக இருப்பது விருப்பமானதல்ல, வேறு வழியில்லாத கட்டாயத்தில் தான். எனவே விழிப்புணர்வு அவசியம். சரியான மருத்துவ காப்பீடை எப்படி தேர்ந்தெடுப்பது, நிறுவனம் உங்களிடமிருந்து எதை மறைக்க முயல்கிறது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் காப்பீடுக்கு எவ்வளோ காப்பீடு வேணும், முதல்ல உங்களுக்கு எவ்வளோ சேமிப்பு இருக்கிறது என்று யோசிங்க. பத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் ரூபா மருத்துவ பில் வந்தால் உங்கள் சேமிப்புலேருந்து கட்ட முடியுமா, இல்லாட்டி கடன் வாங்க முடியுமா? சேமிப்புலேருந்து கட்டினாலும் அந்த பணத்தை மீண்டும் சேர்க்க முடியும் எவ்வளோ காலம் ஆகும்? கூட்டு வட்டி என்பது நீண்ட காலம் முதலீட்டு தான் வேலை செய்யும். இடையில பணத்தை எடுத்தால் உங்களுக்கு இலக்குகளை அடைய முடியாது. தேவையான கவரேஜ் எப்படின்னா, கிராமப்புறங்களில் இருந்தால் குறைஞ்ச கவரேஜ் இருந்தால் போதும். டயர் டூ டயர் த்ரீயாக இருந்தால் நடுத்தர கவரேஜும், டயர் ஒன் நகரங்கள் வந்து அதிக கவரேஜ் வந்து தேவைப்படுது. இன்றைய காலகட்டத்தில் குழந்தைக்கு குறைந்தது ஐந்து லட்சமும் பெரியவங்களுக்கு குறைந்தது பத்து லட்சமும் கவரேஜ் இருக்கணும். பாலிசியோட வகைகள் வந்து பார்த்தா தனிநபர் குடும்ப திட்டம் அப்படின்னு வந்து இருக்குது. ஃபேமிலி ஃப்ளோட்டர்னால் இது ஒரு காம்போ பிளானு. நாலு பேருக்கு தனித்தனியாக பாலிசி எடுப்பதற்கு பதில் ஒரே பாலிசியை வந்து எடுக்கலாம். ப்ரீமியம் குறைவாக இருக்கும். குறைபாடு என்னென்னா, பத்து லட்சம் கவரேஜ் என்றால் அது நாலு பேருக்கு பொதுவானது. ஒருவருக்கு ஏழு லட்சம் செலவானாலும் மற்ற மூவருக்கு மீதமுட மூணு லட்சம் மட்டும்தான் இருக்கும். உங்கள் பாலிசியை வயதான பெற்றோரை சேர்த்தால் அவர்களின் வயதையும் கணக்கிட்டு ஒட்டுமொத்த ப்ரீமியம் வந்து அதிகமாகும். எனவே பெற்றோருக்கு தனி பிளான், உங்களுக்கு தனி பிளான், உங்கள் மனைவிக்கும் உங்களுக்கு குழந்தைக்கு தனி பிளான் எடுப்பது சிறந்தது.
நிறுவனம் மறைக்கப்படும் மூன்று முக்கிய தந்திரங்கள் என்னென்னா வந்து சப்லிமிட்ஸ், அதாவது ஐம்பது லட்சம் கவரேஜ் குறைந்த பிரீமியம் என்று உங்களை ஆசை காட்டுவார்கள். ஆனால் அதில் ஒவ்வொரு நோய்க்கும் வரம்பு இருக்கும். உதாரணமாக கண் புரை சிகிச்சைக்கு ஒரு லட்சம் தான் தருவோம் என்பார்கள். உங்கள் பில் ஆறு லட்சம் ஆனால் அவர்கள் ரெண்டு லட்சம் தான் தருவார்கள். மீதியை நீங்கள் தான் கட்ட வேணும். உள் வரம்புகள் இல்லாத பாலிசியாக தேர்ந்தெடுக்க. அதே மாதிரி ரூம் ரெண்டோட கேப், இங்கே பாலிசியோட அறை வாடகைக்கு ஒரு பர்சன்ட் வரம்பு இருந்தால், அதாவது பத்து லட்சத்துக்கு பத்தாயிரம் ரூபா, நீங்கள் பன்னெண்டாயிரரூபா வாடகை உள்ள அறையை தேர்ந்தெடுத்தால் வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் மட்டும் நீங்கள் கட்டினா போதாது. ஒட்டுமொத்த மருத்துவ பில்லையும் அந்த விகிதத்தின்படி பெரும் தொகையை நீங்கள் கட்ட வேண்டியது வரும். அறை வாடகை வரம்பு இல்லாத பாலிசியாக எடுக்கும். அடுத்து கோப்ளே. கோபேனா இது நீங்கள் இருபதுலேருந்து முப்பது சதவீதம் தொகையை வந்து செலுத்த வேண்டும் என்று இருக்கும். பத்து லட்சம் பில்லை வந்து மூணு லட்சம் வந்து நீங்கள் கட்டுவதாக இருந்தால் காப்பீடு எடுப்பதில் அர்த்தமே இல்லை. இதை வந்து தவிர்த்துடுங்க. அப்புறம் வந்து வெயிட்டிங் பீரியடு வந்து இருக்கும் முப்பது நாட்கள். விபத்துகள் தவிர மற்ற சிகிச்சைகளுக்கு ஆரம்பத்தில் வந்து முப்பது நாட்கள் வந்து காத்திருக்க வேண்டும். கிரிட்டிக்கல் இல்னஸ், கடுமையான நோய்களுக்கு தொண்ணூறு நாட்கள் வரை காத்திருக்க வேண்டும். முன்பே உள்ள நோய்கள், அதாவது ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ், சர்க்கரை நோய், பிபி போன்றவை இருந்தால் இரண்டு முதல் நான்கு ஆண்டுகள் வரை காத்திருக்க வேண்டும். மெதுவாக வளரும் நோய்கள், ஸ்லோ க்ரோயிங் டிசீஸ், அதாவது ஹெர்னியா, கண்புரை போன்றவற்றுக்கு பொதுவாக இரண்டு ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். மிக்க பிற முக்கிய அம்சங்கள் என்னென்னா வந்து ரீஸ்டோரேஷன் பெனிஃபிட் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் கவரேஜ் தீர்ந்து விட்டால் அதே ஆண்டில் வந்து மீண்டும் கவரேஜ் வந்து நிறுவனம் வந்து புதுப்பிக்கணும். ஆனால் வந்து இதற்கு பல நிபந்தனைகள் வந்து இருக்கும். அப்புறம் வந்து நீங்கள் கிராமத்து முகவரியை கொடுத்து விட்டு நகரத்தில் சிகிச்சை பெற்றால் நிறுவனம் கூடுதல் கட்டணம் வசூலிக்கும். எனவே சரியான முகவரியை குறிப்பிடவும். இல்லாட்டி பேன் இந்தியா பாலிசியாக வந்து எடுக்கணும். அப்புறம் வந்து ஒரு வருடம் நீங்கள் வந்து கிளைம் செய்யவில்லை என்றால் அடுத்த ஆண்டு உங்கள் கவரேஜ் தொகையை வந்து நிறுவனம் வந்து இலவசமாக அதிகரிக்கும். அதான் வந்து நோ கிளைம் போனஸ் அதோட பேர். கேஷ்லெஸ் வர்சஸ் ரிம்பர்ஸ்மெண்ட் அதை வந்து பார்த்துக்கோங்க. அவசர காலத்தில் வந்து கேஷ்லெஸ்ஸே நல்லது. ஆனால் வந்து சில நிறுவனங்கள் குறிப்பிட்ட மருத்துவமனையில் மட்டுமே அதை அனுமதிக்கும். திரும்பி செலுத்தும் முறை மூலம் நீங்கள் எத்தனை மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறலாம். பாலிசியை வந்து தேர்ந்தெடுக்க முறையை பற்றி பார்த்துக்கலாம். பாலிசி பஜார் போன்ற வலைத்தளங்களை வந்து இது மாதிரி வந்து ஃபில்டரை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதாவது நோ ரூம் ரெண்ட் கேப், அதே மாதிரி நோ கோபே, நோ சப்லிமிட், அப்புறம் restoration benefit, no claim bonus, pre post hospitalisation, இந்த மாதிரி வந்து ஃபில்டர் தான் அப்ளை பண்ணிட்டு இந்த தகவலுக்கு பயனுள்ளதாக எது உங்கள் பாலிசியில் வந்து மேட்ச் ஆகுதோ அதை வந்து தேர்ந்தெடுத்து உங்கள் நிதி மற்றும் உடல்நிலையை பொறுத்து வந்து சரியான பாலிசியை வந்து தேர்ந்தெடுங்க. நன்றி.